Hey guys, welcome back to our channel. நம்ம சேனலில் என்ன இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம புதுசாக வந்து பிஜிஎன் வளர்க்க போகிறோம். எனக்கு சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் ரொம்ப ஆசை பிஜிஎன்லாம் வளர்த்தணுன்னு. புதுசாக வந்து பிஜிஎன் க்ரோ பண்ணி அப்படியே நம்ம வீட்டுக்கு மேலெல்லாம் அப்படியே சூப்பராக பறக்க விட போகிறோம். என்ன பண்ணலான்னு வந்து ஃபஸ்ட்டு காட்டுறேன் உங்களுக்கு. வந்து பிஜிஎன் வளர்க்குறதுக்கு வந்து ஒரு பிகினராக இருக்கும்போது அதுக்கு வந்து ஒரு கூண்டு செட் பண்ணணும். அந்த கூண்டுக்கு என்ன செட் பண்ணலான்னா, ஈஸியான ஒரு மெத்தடு பார்த்திங்கன்னா, அது வந்து ஆப்பிள் பாக்ஸ். ஆப்பிள்லாம் வந்து இந்த ஃப்ரூட் ஷாப்புக்கெலாம் வரும்போது ஆப்பிள் வந்து ஒரு மரக்கட்டை பாக்ஸில் தான் வரும். அந்த பாக்ஸ் வந்து நம்ம எடுத்து வந்து ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். அந்த கிளிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். வந்து ஆப்பிள் பாக்ஸ் இந்த மாதிரி எடுத்து இதில் வந்து போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஆப்பிள் பாக்ஸ்
ஃபஸ்ட்டு புறாவை வாங்கிட்டு வந்தோடனே அது வந்து நம்ம இந்த இடத்துல பழகிறக்காக வந்து அதோட ரெக்கையில் வந்து டேப் அடிச்சு விடணும். எதுக்குன்னா அப்போ தான் வந்து புறா வந்து பறக்காமல் இந்த இடத்துலையே வந்து ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு இந்த இடத்த வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி புறா எடுத்துகிட்டு அதோட கடைசி வந்து நாலு நாலு இல்லை ஒரு அஞ்சு ஆறு அந்த மாதிரி ரெக்கை எடுத்து இந்த மாதிரி டேப் அடிச்சு விட்டிங்கன்னா அது வந்து பறக்காது. இப்போ ஒரு சைடு இதே மாதிரி டேப் அடித்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு ரெக்கையை எடுத்து அதே மாதிரி அஞ்சு இல்லை ஆறு அந்த அளவுக்கு ரெக்கையை எடுத்து அதே மாதிரி டேப் அடிச்சு விட்றணும். இப்போ இந்த சைடு நான் வந்து டேப் ஓட்டுற பாருங்கள், இதுதான் ரெக்கை. இதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு இந்த மாதிரி ரெக்கையை எடுத்து இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு அதில் வந்து டேப் அடிச்சிருங்க. இப்போ டேப் அடிக்கிறது எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு எடுத்து ஒரு சைடு மட்டும் நல்லா வந்து சுற்றி விட்டால் மட்டும் போதும். இந்த மாதிரி வந்து டேப் அடிச்சுக்கோங்க.
ஒட்டினதுக்கப்புறம் பிஜிஎன் வந்து இப்படி விட்டோம்னா வந்து பறக்காது. அதோட பறக்கிற இதே வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்படியே நடந்தே தான் போகும். நாலு பிஜிஎன் இருக்குது. ஒன்று வந்து ஒயிட் வித் ப்ரௌனு, இன்னொன்று ப்ரௌன் வித் ஒயிட், இது வந்து பிளாக் ஒயிட், இது வந்து கொஞ்சம் கிரே கலர் மாதிரி இருக்கும். இப்போ நாலுக்குமே நம்ம வந்து அந்த ரெக்கையில் வந்து டேப் போட்டு விட்டாச்சு. நம்ம கூண்டில் மேலே இருக்க ரேக்கில் வந்து இந்த ரெண்டு ஒரு பேரு, கீழே வந்து இந்த ரெண்டு ஒரு பேரு, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக போட்டு வச்சோம்னா ஒரு ஒன் மந்த் இல்லை ஒரு டூ மந்த்துக்குள்ளே வந்து நல்லா பேர் ஆயிரும். பேர் ஆனதுக்கப்புறம் வந்து எக்ஸ் வந்து லே பண்ணும்.
தான் வந்து ஃபஸ்ட்டு பிகினராக இருக்கும்போது வந்து புறா வாங்கிட்டு வந்தோடனே என்ன பண்ணணும் எப்படி பண்ணணுங்கிறது இதுதான் வந்து. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டெய்லி இது பண்ணுறது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.